என்னதான் அம்மாவின் நினைவிடத்துக்கு போய் வந்தாலும் அவர் அம்மாவின் கட்சிக்கு எதிரானவர் என்பதை யாரும் அது மறுக்க முடியாது, யாரும் மறக்கவும் மாட்டாங்க.
அதிமுகல வந்து மனிதநேயம் இல்ல, சமத்துவம் இல்லைன்னா சொல்லி பேசியிருக்காரு மேம்.
நல்ல அன்பார்லிமெண்ட்ரியா சொல்லணும்னா ஒரு அயோக்கியத்தனமான அரசியல். நடிகர் விஜய் துண்டு போடுறப்போ அவர் வணங்கினாரு பாருங்க, பாதி முதுகை வளைத்து. அந்த அந்த நேரத்தில் நமக்கெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளவு கஷ்டமா இருந்தது, மனம்
இவர் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதின்னு பேசப்படுறாரு. ஆனா அவரு போயிட்டு வந்து எங்க தளபதி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு மேம்.
இதெல்லாம் கால கொடுமை. ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்புறம் தலைவரை அவரை தளபதின்னு சொன்னா தானே அடுத்து ஏதாவது சீட் கிடைக்கும், இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக பேசக்கூடிய ஒரு சீப்பான அரசியல் தான்.
Sengottaiyan வந்து தவெகவுக்கு போனதுனால வந்து அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்படுத்துமா கொங்கு பெல்ட்ல?
அடாடாடாடாடா, அப்படி பின்னடைவாக இருந்திருந்தால் அவர் சென்றவுடன் அங்கே பல்லாயிரம் பேர் அவர் பின்னாடி போயிருக்கணுமே. அப்படியே கோபி, குறைந்தபட்சம் கோபி பகுதியில் இருக்கிற கட்சிக்காரங்க எல்லாம் காலியாயிருக்கணுமே.
முன்னாள் அமைச்சர்கள்லாம் போக போறாங்க, வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
முன்னாள் அமைச்சர்களாக மாவட்ட செயலாளர்களாக இருப்பவர்கள் எல்லாம் ஒரு மண் குதிரையை நம்பி எல்லாம் ஆத்துல இறங்க மாட்டாங்க. புனிதம்ங்கிற வார்த்தையை அவரெல்லாம் சொல்றது தப்பு. அங்க இருக்கவங்க யாருக்குமே சொல்லிக்கிறதுக்கு, தம்பி விஜய் உட்பட யாருக்குமே சொல்லிக்கிறதுக்கு தகுதி இல்லை. எப்படி விஜய் புனிதம்னு சொல்வீங்க?
Sengottaiyan வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தை தன்னோட கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல வந்து எடப்பாடியார் வந்து அங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்றாரு. இந்த பயணம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க மேம்?
எப்படிமா இந்த கேள்வி கேட்க முடியுது உங்களால? பேர்ல கோட்டை இருந்தா உடனே அந்த ஊர் கோட்டை ஆயிருமா? கோட்டையா இருக்கிறாப்புல இருந்தா இந்நேரம் நான் எத்தனை பேர் பின்னாடி போயிருக்கணும். அவர் கூட யாரு, முன்னாள் எம்பி சத்யபாமா தவிர யாரும் போகல. ஆஹா ஒரு பெரிய தலையை கூட்டிட்டு வந்துட்டோங்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவர் ஒரு ஒரு அதான் சொன்னேன்ல உங்களுக்கு, மண் குதிரைன்னு ஒரு சொத்தை.
வணக்கம் மேம்.
வணக்கம் அனுசூயா.
தவெகவுக்கு போயிருக்காரு Sengottaiyan. அம்மா நினைவிடத்துக்குலாம் போயிருக்காரு. தவெக போனதுக்கு அப்புறம் அம்மாவோட நினைவிடத்துக்கு போறாரு. இந்த மாதிரி செய்யறதெல்லாம் எந்த மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறாரு Sengottaiyan?
அதையெல்லாம் எப்படி நம்ம வந்து ஒரு நல்ல அரசியல்ல சேர்த்த முடியாது. அம்மாவுக்கு விரோதமாக, அம்மாவின் கொள்கைகளுக்கு முரண்பாடாக, அம்மாவின் கட்சியை எதிர்த்து, இரட்டை இலையை எதிர்த்து வேற ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டார் இல்லையா? அதுவும் நடிகர் விஜய் துண்டு போடுறப்போ அவர் வணங்கினாரு பாருங்க, பாதி முதுகை வளைத்து. அந்த அந்த நேரத்தில் நமக்கெல்லாம் பார்க்குறப்போ அவ்வளவு கஷ்டமா இருந்தது, மனவேதனையாக இருந்தது. இந்த வயதில் இவருக்கு இப்படியெல்லாம் தேவையா என்று. அதாவது சில பேருக்கு இறுதி வரை பதவியில் இருந்துக்கிட்டே இருக்கணும், ஏதோ ஒரு பதவியில் இருந்துக்கிட்டே இருக்கணும், அப்படி ஒரு எண்ணத்தில் நிறைய பேர் செயல்படுறாங்க. இவர் மட்டுமல்ல, சில சில முக்கியமானவர்கள் அப்படி செயல்படுறாங்க.
என்னதான் அம்மாவின் நினைவிடத்துக்கு போய் வந்தாலும் அவர் அம்மாவின் கட்சிக்கு எதிரானவர் என்பதை யாரும் அது மறுக்க முடியாது, யாரும் மறக்கவும் மாட்டாங்க. எங்கள் தொண்டர்கள்லாம் ஸ்டடியாக அதை நினச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த கிமிக்ஸ் எல்லாம் இங்கே வேலைக்காகாது.
கட்சியில வந்து அதாவது அதிமுகல வந்து மனிதநேயம் இல்லை, சமத்துவம் இல்லைன்னா சொல்லி பேசியிருக்காரு மேம். இந்த மாதிரி வார்த்தைகளை இது வரைக்கும் அவர் சொல்லலை. கட்சியில நீக்கப்பட்டப்ப கூட வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லலை. இப்போ தவெகவுக்கு போனதுக்கு அப்புறம் இப்படியான பேச்சுகள் வந்து பேசுறாரு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்?
இதுவும் ஒரு நல்ல அன்பார்லிமெண்ட்ரியாக சொல்லணும்னா ஒரு அயோக்கியத்தனமான அரசியல். இவ்வளவு காலமாக அமைச்சராக இருந்த பொழுது, சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அம்மாவால் முழுவதுமாக எல்லாவற்றிலும் இருந்து விரட்டப்பட்டு, வெளியேற்றப்பட்டுன்னு கூட சொல்ல முடியாது, விரட்டப்பட்டதற்கு பிறகு அண்ணன் எடப்பாடியார் தான், எங்கள் பொதுச் செயலாளர் தான் அவரை அமைச்சரவைக்குள்ளேயே உள்ளே சேர்த்தார். அமைச்சர் அப்படி பதவிகளை பெற்ற பிறகு அப்பெல்லாம் தெரியலையா? இதையெல்லாம் பெற்ற பிறகு அவருக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி ஒன்றும் இல்லை, இன்னொரு 4-5 மாசத்துக்கு தான் நம்மளுக்கு எம்எல்ஏ பதவிங்கிறப்போ ரொம்ப ஜென்டில்மேன் மாதிரி அதை ரிசைன் பண்ணிட்டு போய் வேற கட்சியில சேர்றீங்க அப்படின்னா, சேர்ந்ததோடு இல்லாம இப்படியெல்லாம் புழுதிவாரி தூற்றுகிறீர்கள் என்றால் அந்த புழுதியெல்லாம் உங்கள் கண்களுக்குள் அப்படித்தான் போய் சேரும். அது வந்து இது எப்படி என்ன விதமான ஒரு பயனை கொடுக்குங்கிறது நமக்கு தெரியல. நிச்சயமாக பயனளிக்காது. அவர் என்ன நினைத்து கொண்டு இப்படியெல்லாம் பேசுகிறாரோ அவங்க அவங்க காழ்ப்புணர்ச்சியை தீர்த்து கொள்ளலாமே தவிர அது எந்த விதத்திலும் எங்கள் இயக்கத்தை பாதிக்காது.
தளபதி, அதாவது விஜய் அவர்களை வந்து அதை அவங்க ஜென்சி கிட்ஸ் தான் வந்து தளபதி தளபதி அந்த இதெல்லாம் சொல்லி பண்ணுவாங்க. இவர் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதின்னு பேசப்படுறாரு. ஆனா அவரு போயிட்டு வந்து எங்க தளபதி அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு மேம் நேத்து.
அதாவது இதெல்லாம் என்ன சொல், ஜென்சி கிட்ஸ் எல்லாம் இளைஞர்கள், சிறு வயதுக்காரர்கள். அவர்கள் பேசினாங்கன்னா அவங்க எல்லாருமே நான் வந்து அவங்களையெல்லாம் அரசியல்வாதிகளாக நாம் கருத முடியாது. எல்லாருமே ஒரு ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள், விஜயனுடைய ஒரு ஸ்டான்ச் ரசிகர்கள், அவங்கெல்லாம் ஃபேன்ஸ், அவ்வளோ அதுதான் சொல்ல முடியும். அவங்க அப்படி சொல்றதுல தவறு இல்லை. இவர் வந்து இவருடைய அரசியல் வாழ்க்கை விஜயோட வயது, அது ரெண்டும் இதெல்லாம் கால கொடுமை. ஒரு இடத்துக்கு போயிட்டு அப்புறம் தலைவரை அவரை தளபதின்னு சொன்னா தானே அடுத்து ஏதாவது சீட் கிடைக்கும், இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக பேசக்கூடிய ஒரு சீப்பான அரசியல் தான். வேற என்ன செய்யறது, வேற என்ன செய்ய முடியும் அவரால்? அங்க போய் சேர்ந்துட்டா அப்புறம் அந்த தலைவரை புகழ்ந்துதான் ஆகணும், அவருக்கு அடைமொழிகள் கொடுத்துத்தானே ஆகணும். அதை கரெக்டாக ஃபாலோ பண்றாரு.
புஸ்ஸி ஆனந்த் தலைமையில தான் இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க மேம். இங்க இருந்து நீக்கப்பட்டவர் அங்க ஒரு புது அரசியலை பண்றேன்னு நினைச்சிட்டு இப்ப அவங்க கீழே வேலை செய்வார் அவரு.
செய்யறன்னு தானே தயாராகி போயிருக்காரு. இதை விட அவமானம் என்ன வேணும்? அந்த வளைஞ்சு குனிஞ்சு கும்பிட்டாரு பாருங்க, அப்பவே தெரிஞ்சிருச்சு இவர் எதற்கும் துணிந்து விட்டார், எதற்கும் தயாராகிட்டார்னு. ஆனா எனக்கு இந்த இடத்துல தவெக தம்பிகள் மேல, அந்த தலைமை மேலதான் உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னன்னா, ஏதோ ஒரு பெரிய ஒரு JACKPOT அடிச்சிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு அவரை கூட்டிட்டு போயிருக்காங்க. அவர் யாரு, அவர் எதுக்கு பிரபல்யமானவர், அவரால் என்ன செய்ய முடியும், என்ன எவ்வளவு பெரிய அரசியல்வாதி அவருங்கிறதெல்லாம் எங்களுக்கு கட்சிக்குள்ள எல்லாருக்கும் தெரியும். அதெல்லாம் லோக்கல்ல விசாரிச்சிருக்கணும், ஏற்கனவே பாரம்பரியமாக அரசியல்ல இருக்கிறவங்கள விசாரிச்சிருக்கணும். அவரால் ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காதுங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. அதுதான் ரொம்ப வேடிக்கையா வேதனையா இருக்கு. ஒரு 2-3 மாதங்களுக்குள் தெரிந்து கொள்வார்கள், அடாடா ஒண்ணு நம்ம நினைச்ச மாதிரி இல்லையே, இது இவ்வளவுதானா இவரு அப்படிங்கிறத கொஞ்சம் உடனே புரிஞ்சுக்குவாங்களா, இல்லை கொஞ்சம் லேட்டா ஒரு 3 மாதத்துக்குள்ள புரிஞ்சுக்குவாங்களான்னு தெரியல.
தாவேக்காக்கு உறுதுணையா இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காரு மேம்.
அப்படி விஜய் எதிர்பார்க்கிறாரு. கட்சி தலைவருங்கிற ஒரு முறையில விஜய்க்கு வந்து நம்ம கட்சிக்கு ஒரு சீனியர் வராரு அப்படின்னு தானே அப்படியே அவரை அரவணைச்சு கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போனாங்க. ஆனா அவர் எவ்வளவு அவருக்குத்தான் உறுதுணையா விஜய் இருக்கணுமே தவிர, அதற்குத்தான் அவர் அங்கே சென்றிருக்கிறாரே தவிர, அவரு அவர் கட்சிக்கு உறுதுணையா இருப்பாருங்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது.
Sengottaiyan என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் வந்து புனித ஆட்சியை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு மேம். இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு அதுக்குள்ள ஆட்சியை பிடிச்சிட முடியுமா? இவரோட பேச்சுகள் வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
ஒருவேளை புரட்சி தலைவர் படங்களுக்கு அப்புறம் தம்பி விஜயோட படங்களை நிறைய பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து விஜயுடைய திரைப்படங்களை அதிகம் பார்த்திருப்பாரு. அந்த திரைப்படங்கள்ல வரக்கூடிய ஹீரோ தான் விஜய் நினைச்சுக்கிட்டார். பர்சனல் லைஃபுக்கும் பெரும்பாலான கதாநாயகர்கள் தம்பி அஜித்தை விட தவிர மற்ற பெரும்பாலானவர்கள் எங்க புரட்சி தலைவர் தவிர பார்த்தீங்கன்னா அப்படி கொஞ்சம் பேர் இருக்கலாம். அது நம்ம எல்லாத்துடைய வாழ்க்கைக்குள்ளேயும் போய் பார்க்க முடியறதில்ல, தெரிந்த அளவுல சொல்றோம். பெரும்பாலான திரை கதாநாயகர்கள் திரையில் தோன்றுவதற்கு நேர் ஆப்போசிட்டாகத்தான் பர்சனல் லைஃப்ல இருக்கிறாங்க. அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய எந்த வள்ளல் தன்மையோ ஒழுக்க நியதிகளோ எதற்கும் கட்டுப்பட்டவர்களாக, ஒரு கொள்கைவாதிகளாக, பிறருக்காக வாழக்கூடியவர்களாக நிச்சயமாக அவர்கள் இருப்பதில்லை. அப்படியெல்லாம் இருந்தால்தான் அது புனித அரசியலா இருக்கும் இல்லையா? புரட்சி தலைவரை போல, புரட்சி தலைவி அம்மாவை போல, அல்லது பெருந்தலைவர் காமராசரை போல, இப்படி இப்ப ஒரு பசும்பொன் தேவரையாவை போல, மூக்கையா தேவரை போல, இது போன்ற பெரிய ஒரு ஆத்மாக்கள் அவங்கெல்லாம் வந்து சாதாரண மனிதர்கள் கூட இல்லை. அப்படி இருப்பவர்களைத்தான் புனித ஆட்சி என்ன மதர் தெரசாவுடைய வழிய இவர் பின்பற்றிடுவாரா விஜய்? விஜய் இது வரைக்கும் 30 வருடங்களுக்கு மேல திரைப்படத்துல இருக்கிறாரு. என்ன இது வரைக்கும் மக்களுக்கு பெருசா பண்ணியிருக்கிறாரு? வந்து இதுவரை அந்த தம்பிகளுக்கு, அந்த ரசிகர் கூட்டத்து தம்பிகளுக்காவது இதுவரை என்ன செஞ்சிருக்கிறாரு? ஒரு ஆபத்துன்னு வர்றப்ப அவர் என்ன பண்ணுவாருங்கிறத நம்ம பார்த்தோம் இல்லையா? அதனால அவர் இன்னும் தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்.
நிறைய ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணியிருக்கிறதா வந்து ஜென்சி கிட்ஸ் வந்து அதை வந்து பெருசா எடுத்து பேசுறாங்க.
இன்னும் என்ன ப்ரொடெஸ்ட் பண்ணாங்களாம்?
இந்த ஈழத்தமிழர்களுக்காக, அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டுக்காக நின்றது, அது அதான்.
எப்ப பண்ணாராம்? எப்ப பண்ணாராம்? அதெல்லாம் நாங்கள்லாம் எனக்கெல்லாம் நினைவு கூட இல்லை. ஒரு தெரியல. அது பிரபல்யமாக உண்மையிலேயே அவர் கடுமையாக போராடி இருந்தா எங்க கவனத்துக்கு வந்திருக்கும். நான் 38வது வருடமாக வந்து ஊடகத்துறையில், அதுவும் செய்தி பிரிவிலேயே இருக்கிறேன், அரசியல்லையே 15 வருடங்களாக இருக்கிறேன். எனக்கு வந்து நல்லா நேரடி அரசியல்ல எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அப்படி ஏதாவது ஒரு எல்லாருமே, அதாவது எல்லா நடிகர்களும் போய் நின்னப்போ, திரைப்பட நடிகர் சங்கம் போய் ஏதாவது ப்ரொடெஸ்ட் பண்ணப்போ ஒரு வேளை கூட நின்றுருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது சிறு சிறிதா பண்ணியிருக்கலாமே தவிர, ஜென்சி கிட்ஸ்ன்னு நீங்க கிட்ஸ், பாவம் கிட்ஸ், அவங்க இன்னும் புரிதல் இருந்தால், இந்த மண்ணின் மேல் உண்மையிலேயே அக்கறை இருந்தால், ஒரு அவர் வந்து விஜய் வந்து நான் இன்னொன்று கேள்விப்பட்டேன், எல்லா கிறிஸ்டியன்ஸ் ஓட்டும் அவருக்கு தான். இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்கார் சிறுபான்மை ஓட்டெல்லாம் அவருக்கு தான். எனக்கு புரியல, அவங்க யார்? அவங்க வந்து சிறுபான்மை இனத்தவர்களா? நீங்க வந்து அப்படியே கிறிஸ்டியன்னு சொல்லிக்கிற அளவுக்கு அவர் ஜோசப் விஜய்ங்கிற பேரையே சமீபமா தான் சில ஆண்டுகளா தான் போட்டுக்கிறார். அரசியலுக்கு வர்றதுக்கு முதல்ல இருந்து தான் தெரியுமா, அது வரைக்கும் வெறும் விஜய் தான், யாருக்கும் தெரியாது. அவங்க ஒரு கிறிஸ்டியன் சொல்றாங்க, ஆனா பாத்தீங்கன்னா அவங்க குடும்பத்தாரெல்லாம் போய் கபாலீஸ்வரர் கோயில்லையும் ஒவ்வொரு சாமியை வார வாரம் அபிஷேகம் என்ன, ஒரு அன்னதானம் என்னன்னு தான் இருக்கிறாங்க. ஒரு சாமியார் விடாம போய்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எந்த கொள்கையை அவங்க இல்ல எந்த இறைவனை பற்றுகிறார்கள், எந்த கொள்கையில் இருக்கிறார்கள்னா நமக்கு தெரியாது. ஜோசப் விஜய்ங்கிற அந்த பேரை நம்பி இவங்க வந்து சிறுபான்மை மக்கள் ஏமாந்தார்கள்னா அது பெரிய ஏமாற்றம் தான். நமக்கு தெரியல அது வந்து எவ்வளவு தூரம் என்னன்னு. தம்பி விஜயை நம்ம விமர்சனம் பண்ணணுங்கிறது நம்ம நோக்கம் இல்லை. அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, இது வரைக்கும் பண்ணது ஓகே, ஒன்றும் பெரிய அட்ராக்ஷன், ஒரு நம்மளை வசீகரிக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. நிறைய தவறுகளை தான் பார்க்குறோம். கூட இருக்கக்கூடிய அவருடைய சகாக்களாக உள்ளே இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே தவறானவர்கள். ஒவ்வொருத்தரை பத்தியும் ஒரு IRS officer வந்திருக்காரு, அவரை பத்தி இது வரைக்கும் எதுவும் கேள்விப்படலை. மற்றபடி இப்போ Sengottaiyan ஐ சேர்த்திருக்காங்க. Sengottaiyan என்னென்ன பெரிய புனிதமானவரா? புனிதம்ங்கிற வார்த்தையை கூட அவர் சொல்றதுக்கு தகுதி இல்லை, அங்க யாருக்கும் தகுதி இல்லை. சாராய மாஃபியா, லாட்ரி மாஃபியா, எல்லாம் மாஃபியா உள்ள இருந்துகிட்டு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இதுக்கு. அதுதான் ஒரு பெரிய வருத்தம். இவர்கள்லாம் சேர்ந்து புனிதமான ஆட்சியை புனிதம்னு சொல்லக்கூட அவங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லை. நான் அதுதான் சொல்லுவேன். அதை வந்து பெரியவர் திரு Sengottaiyan அவர்கள் சொல்றது நம்மளால அதை ஜீரணிக்கவே முடியல என்னால.
Sengottaiyan வந்து தவெகவுக்கு போனதுனால வந்து அதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்படுத்துமா கொங்கு பெல்ட்ல?
அடடா, அப்படி பின்னடைவாக இருந்திருந்தால் அவர் சென்றவுடன் அங்கே பல்லாயிரம் பேர் அவர் பின்னாடி போயிருக்கணுமே. அப்படியே கோபி, குறைந்தபட்சம் கோபி பகுதியில் இருக்கிற கட்சிக்காரங்க எல்லாம் காலியாயிருக்கணுமே. எல்லாம் அப்படியே தான் இருக்கிறாங்க. ஏதோ நாளைக்கு எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய பிரம்மாண்டமான பிரச்சார கூட்டம், எழுச்சி பயணம் அங்க மறுபடியும் 175வது தொகுதியாக அதுல ஆரம்பிக்குது. அதை பார்க்க சொல்லுங்க முதல்ல. அங்க யாரும் போலியே, 1000 பேர் போனாங்க, கட்சி பதவி எடுத்தோம்னா எல்லாரும் போற 1000 பேர் போறதாக சொன்னாங்க. அது 1000 பேர் போனாங்க எடுத்துருங்க,
இன்னும் வந்து முன்னாள் அமைச்சர்கள்லாம் போக போறாங்க, வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு மேம்.
போறப்ப பார்க்கலாம். எல்லாருமே புத்திசாலிகள், எல்லாரும் அறிவார்ந்தவர்கள். முன்னாள் அமைச்சர்களாக மாவட்ட செயலாளர்களாக இருப்பவர்கள் எல்லாம் ஒரு மண் குதிரையை நம்பி எல்லாம் ஆத்துல இறங்க மாட்டாங்க. எல்லாரும் எங்க கட்சியில எல்லாருக்கும் தெரியும் எந்த குதிரையில் சவாரி செய்ய முடியும், எந்த குதிரை மண் குதிரை என்பது அவங்களுக்கு நல்லா தெரியும். மண் குதிரையை நம்பி போக மாட்டாங்க. போராப்பிட்டு இருந்தா இந்நேரம் ஒரு உணர்வு மேலிட்டு அடடா அவர் சொல்றதெல்லாம் நியாயமாச்சேன்னு சொல்லி இந்நேரம் போயிருக்கணும்ல. ஏன் யாரும் போகல? நாம் வந்து எனக்கு ஒரே வருத்தம் தான். நேத்து பாருங்க, அவர் போன Sengottaiyan போன விமானம் அப்படியே ஏதோ பிரச்சனை, இயந்திர கோளாறு காரணமாக பெங்களூருக்கு திருப்பி விடப்பட்டது. இது ஒரு செய்தியா எல்லா சேனல்லையும் போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய 1000 செய்திகள் இருக்க, இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அவல ஆட்சியின் வேதனைகள் எவ்வளவோ இருக்க, அதை எதுவுமே சொல்லாம இத்தனை குழப்பங்களுக்கிடையும் இந்த மண்ணுக்காக போராடுறவங்க, சமூக செயற்பாட்டாளர்கள், சமூக ஆர்வலர்கள்னு எவ்வளவு பேர் இருக்க, இன்னும் எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எப்படிப்பட்ட ஆட்சியை நீங்க சீர்தூக்கி பாருங்க. ரெண்டு ஆட்சிக்கும் சீர்தூக்கி பாருங்க. எங்களுடைய admk ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சி எப்படி இருந்தது ஒவ்வொரு துறையிலும், இந்த இப்போதைய திமுக ஆட்சி, முதல்வர் மு க ஸ்டாலினுடைய ஆட்சி எப்படி இருந்ததுங்கிற சீர்தூக்கி பார்க்கணும். அந்த வேலையெல்லாம் மீடியாக்கள் செய்யறது இல்லை. ஏதோ ஒரு போக்குத்தவர் போக்கிடம் தெரியாம ஏதோ ஒரு இடத்துல போய் சேர்ந்தா அதை எடுத்து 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 என்னமோ ஒரு மனித புனிதர் வந்து சேர்ந்த மாதிரி. அதனாலதான் அவருக்கெல்லாம் புனிதம்ங்கிற வார்த்தை வருது. புனிதம்ங்கிற வார்த்தையை அவரெல்லாம் சொல்றது தப்பு. அங்க இருக்கவங்க யாருக்குமே சொல்லிக்கிறதுக்கு, தம்பி விஜய் உட்பட யாருக்குமே சொல்லிக்கிறதுக்கு தகுதி இல்லை. எப்படி விஜய் புனிதம்னு சொல்வீங்க? என்ன அவர் படத்துல வர்ற ஹீரோவா இருந்தா புனிதம்னு சொல்லலாம். அந்த ஹீரோ மாதிரியே இருந்தா அது வந்து நிஜம் அல்ல, அது நிழல், வெறும் நடிப்பு. பர்சனல் லைஃப்ல நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன ஜென்சி கிட்ஸ் அறிவு வளர்ச்சி இருக்கணும். இன்னைக்கு வந்து உள்ளங்கையிலேயே உங்களுக்கு எங்களுக்கெல்லாம் முதல்ல ரேடியோ இருந்தது, அப்புறமா பிளாக் அண்ட் ஒயிட் டிவி இருந்தது, அதுக்கப்புறமா கலர் டிவிக்கு வந்தோம், அப்புறம் டிவியில தமிழே தோன்ற ஆரம்பிச்சோம். அந்த மாதிரி ஒவ்வொரு கட்டமாக இன்னைக்கு நாங்க வளர்ந்தோம். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லை, எல்லாமே இப்பவே இருக்கு. அதனால உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியல. நாடு சுதந்திரம் வாங்குறதுக்கு எவ்வளவு போராடுச்சு, எத்தனை கோடி மக்கள் தங்கள் இன்னுயிரை இழந்திருப்பார்கள், எவ்வளவு பேர் தங்கள் சொத்து சுகங்களை எல்லாம் இழந்திருப்பாங்க. எப்படிப்பட்ட ஒரு தியாகத்துல நமக்கு இந்த சுதந்திரம் கிடைச்சதுங்கிறதெல்லாம் இன்னைக்கு யாருமே மறந்துருப்பாங்க. அதையெல்லாம் மீடியாக்கள் கொஞ்சமாவது அடுத்த ஜென்சி கிட்ஸ்னு சொல்லிக்கிறவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். மகாத்மான்னு ஒரு மனிதர், சாதாரண மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி எப்படி மகாத்மா ஆனாருங்கிறத இந்த குழந்தைகளுக்கு சொல்லணும். எந்த பள்ளிக்கூடத்துலயும் பாருங்க, ஒரு மாரல் சயின்ஸ் இல்ல, எதை பத்தியும் தெரியறது இல்ல, எல்லாமே புனையப்பட்ட கதைகளாக அப்படி வருது. அது ரொம்ப வருத்தமா இருக்கு. அந்த மாதிரி இந்த கிட்ஸும் எப்படி இருந்தது, நாம் இன்னைக்கு இந்திய திருநாடு இவ்வளோ நல்லா இருக்குன்னா எப்படி எதையெல்லாம் கடந்து வந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்பத்தான் ஒரு மனிதனுடைய தராதரத்தை எடை போட்டு அவர்களால் பார்க்க முடியும். நாம் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றோம், திரும்ப திரும்ப அதிமுக ஆட்சி, குறிப்பாக எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி தான் வரணும், அவர் மட்டுமே முதலமைச்சராகணும்னு ஏன் திரும்ப திரும்ப சொல்றோம்னா, அவரால் மட்டுமே நல்லாட்சியை கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட 4.25 வருஷம் அவ்வளவு சிரமமான ஒரு காலகட்டம் அது. அம்மா அவ்வளோ பெரிய தலைவர் அப்படி ஒரு குழப்பமான நிலையில மரணம் அடைந்து எல்லாரும் திகிலடைஞ்சு என்ன நடந்தது என்னன்னே புரிஞ்சுக்க முடியாத ஒரு நேரத்துல ஆட்சி பொறுப்பை ஏற்று இந்த கட்சியை கபலீகரம் பண்றதுக்கு, கட்சியை துண்டாடுறதுக்கு, இல்ல கட்சியை தங்க சொத்தாவே நினைச்ச ஒரு குடும்பம் எல்லாம் எல்லாரும் அங்கங்க இந்த சமயம்தான் நம்ம உள்ள வர்றதுக்குன்னு எல்லாரும் நினைச்சு இப்படி பல பேர் பல விதமான எண்ணங்களோடு எங்கள் கட்சி அதிமுகவை கபலீகரம் செய்ய துடித்து கொண்டிருந்த பொழுது அதை எல்லாத்தையும் சமாளித்து வெற்றிகரமாக ஒரு ஆட்சியையும் கொடுத்து கட்சியையும் வழிநடத்தி இன்னைக்கு ஒற்றை தலைமையின் கீழ் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்டு இருக்கிறது. அடுத்து அது அவ்வளோ ஒரு திறமையானவர். அவ்வளோ தூரம் நம்ம இப்ப பேசுனா நீங்க கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், ஒவ்வொரு துறையிலும் அண்ணன் எடப்பாடியாருடைய அரசு, குறிப்பாக அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்ததால் என்னென்ன திட்டங்கள் வந்தது, அதெல்லாம் மக்கள் எவ்வளவு தூரம் பயனாளிகளாக இருந்தாருங்கிறத நம்ம பேசணும். அதனாலதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், தமிழகத்துக்கு நல்லது நடக்கணும்னா அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் முதல்வராக வர வேண்டும். அதைத்தான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம்.
மேம், Sengottaiyan வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தை தன்னோட கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த சமயத்துல வந்து எடப்பாடியார் வந்து அங்க பயணத்தை ஸ்டார்ட் பண்றாரு. இந்த பயணம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க மேம்?
எப்படிமா இந்த கேள்வி கேட்க முடியுது உங்களால? கோட்டைன்னு சொல்றாரு Sengottaiyan. பேர்ல கோட்டை இருந்தா உடனே அந்த ஊரு கோட்டை ஆயிருமா? கோட்டையா இருக்கிறாப்புல இருந்தா இந்நேரம் நான் எத்தனை பேர் பின்னாடி போயிருக்கணும். அவரு கூட யாரு, முன்னாள் எம்பி சத்யபாமா தவிர யாரும் போகல. வேற யார் போனா? அதனால முக்கியமான நிர்வாகிகள் யாருமே போகல. அவரால் பழிவாங்கப்பட்டவர்கள், பந்தாடப்பட்டவர்கள், அழிக்கப்பட்டவர்கள் தான் அங்க அதிகம் பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் பின்னியும் அவங்க எல்லாருக்கும் ஒரு விடுதலை மாதிரி எல்லாரும் வந்து கட்சியில ஊக்கத்தோடு பணியாற்றுறதுக்கு வந்துட்டாங்க. அதனால அவருக்கு கோட்டையெல்லாம் இல்லை. கோபியெல்லாம் வந்து கோட்டைன்னுலாம் சொல்ல முடியாது. நாளைக்கு எங்கள் பொதுச் செயலாளருடைய மீட்டிங்கை பொதுக்கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க, பிரம்மாண்டமா இருக்கும். அது அப்ப தெரியும் உங்களுக்கு அந்த ஆதரவு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. அங்க அவருக்கு அப்படி நீங்க நினைக்கிற மாதிரி மீடியாக்கள் ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி இல்ல தவெக தம்பிகள்லாம் நினைச்சு ஆஹா ஒரு பெரிய தலையை கூட்டிட்டு வந்துட்டோங்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்லை. அவர் ஒரு ஒரு அதான் சொன்னேன்ல உங்களுக்கு மண் குதிரைன்னு ஒரு சொத்தை அப்படிதான் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அவர் வந்து மிகவும் பலவீனமான ஒரு மனிதர், பலவீனமான மனிதர், அவ்வளவுதான். தலைமை பண்புக்கெல்லாம் பத்தாது.
Sengottaiyan வீட்டுக்கு வந்து சேகர் பாபு போய் கெஞ்சினதா சொல்றாங்களே மேம், அது வந்துட்டு திமுகவுக்கு அவ்வளோ வீக்கா இருக்கா திமுக என்ன?
இது நமக்கு தெரியாது. அமைச்சர் சேகர் பாபு ஏதோ இது ராஜினாமா செய்ய வந்தப்போ சபாநாயகருடைய அறையில பார்த்ததாகவும் கை குலுக்கிறதாகவும் பழைய நண்பர்கள் இல்லையா, அதனால பேசியிருக்கிறதா இருந்தா தான் அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து போய் அவர் கெஞ்சினாரு அப்படிங்கிறதெல்லாம் இது மிகைப்படுத்தப்பட்டதா இருக்கும். ஒருவேளை திமுக அப்புறம் அமைச்சர்கள் எல்லாமே பெரும்பாலும் அதிமுக இருந்து போனவங்க தானே, அதனால இவரையும் கூப்பிட்டுக்கலாம்னு நினைச்சு இது கேட்டிருக்கலாம்.
அதிமுக இருந்து போனவங்க
நல்ல ஆஃபரா இருந்திருந்தா அவரும் போகாம இருந்திருக்க மாட்டாரு. ஆஃபர் வந்து மேபி அவருக்கு உடனடியாக நல்ல ஆஃபர் கிடைக்காம இருந்திருக்கலாம். அதனால அவர் அதுக்கு ஒரு தெரியாம சொல்ல முடியாதுல்ல. அவரு அமைச்சர் கேட்டாரா, யாருமே இவரும் இல்லைன்ட்டாரு, நான் பேசவே இல்லைங்கிறாரு. ஆனா பேசுறது உண்மைன்னு சொல்றாங்க. இவர் எப்பவுமே பொய்யவே சொல்லி பழக்கம். கடந்த காலங்களில் பாருங்க, அவர் கொடுத்த பேட்டி எல்லாமே, டெல்லிக்கு போறப்ப என்ன சொன்னாரு, இன்னார பார்த்தங்கிறதுக்கு என்ன சொன்னாரு, எல்லாமே மாறுபட்ட கருத்துக்களா தானே இருக்கு. அதுல இது அவரே வேற பார்க்கலன்னு வேற சொன்னாரு, இவரும் அப்படி ஒன்றும் கேட்கலைங்கிறாங்க.
பார்க்கலன்னு சொன்னார்.
அதனால நம்ம அதை அப்படியே விட்டுறலாம், அதுக்கு மேல ஒன்றும் இல்லை சொல்றதுக்கு.